வணக்கம் நண்பர்களே, என் பெயர் DB. ஒரு சின்ன குட்டி கதை, ஒரு சின்ன ப லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற கதை தலைப்பு. ஒரு சின்ன சின்ன பையன் வந்து லட்டு திங்கணும் ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டுட்டு என்ன செய்கிறாரு, சரி கடைக்கு போய் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கடைக்கு போய் கேட்குறாரு, கடைக்காரரே ஒரு லட்டு கொடுங்கன்னு கேட்குறாரு. கடைக்காரர் என்ன சொல்கிறாரு, தம்பி மிட்டாய் இருக்குது, கல்கண்டு இருக்குது, கடலை உருண்டை இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும்? கடைக்காரரே நான் கேட்டது லட்டு இருக்கா? இல்லைங்களே தம்பி அப்படி சொல்கிறாரு. சரி இன்னொரு கடைக்கு போகலான்னு போகிறாரு. பையன் அங்கேயும் கேட்குறாரு, அந்த கடையிலையும் இல்லை. அடுத்தடுத்து கடைக்கு ஏறி ஏறி இறங்குறாரு, எந்த கடையிலையும் அன்னைக்கு லட்டு இல்லை. பையன் என்ன பண்ணார், கோபமாக அங்கேருந்து வீட்டுக்கு வராரு. வர வழியில் அழுதுகிட்டே வராரு. என்னங்கடா இது, ஒரு லட்டு திங்கணும்னு ஆசைப்பட்டது தப்பா? ம் எவனுமே லட்டு விக் தங்க ஆசைப்பட மாட்டானா? இல்லை லட்டு விற்க மாட்டாங்களா? ஏன் இப்படி பண்ணுறாங்க இந்த கடைக்காரங்கெல்லாம், ச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே வர்றாரு. அதை பார்த்துட்டு எதிரில் ஒரு பெரியவர் வராரு. அந்த பெரியவர், தம்பி என்ன அழுதுகிட்டே வர்றீங்க, என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனை இல்லை சொல்லுங்கள் தம்பி, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. வந்துட்டார் பெரிய இவர் வித்தக்காரர். இவர் சொன்ன உடனே மேஜிக் பண்ணி நான் கேட்குறத கொடுத்துருவார் கையில். போய்யா வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, தம்பி ஏன் கோவப்படுறீங்க, கோவப்படாதீங்க, நான் உங்களுக்கு நல்லது தான் கேட்டேன், சரி விடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சின்ன பையன் மறுபடியும் கே ஆமாம் வாங்க அங்கே கிளம்பிட்டாரு. நான் பெரியவரை சொல்கிறாரு, நான் இப்போ தான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு சரி வழியில் உங்களை பார்த்ததுமே அழுதுட்டுருக்கீங்களே, கையில் வச்சுருக்க லட்டு கொடுத்து சமாதானப்படுத்தலாம்னு நினச்சேன், நீங்கள் கோவப்படுறீங்க, சரி விடுங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஐயா ஐயா நில்லுங்க நில்லுங்க, அந்த லட்டுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆசைப்பட்டு இருந்தேன், லட்டு கையில் வச்சுட்டு கொண்டு போகிறேன்றீங்களே கொடுங்க, நன் சாரி தவறாமல் பேசிட்டேன் தவறாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு லட்டு வாங்கி அபுக்குன்னு வாயில் போட்டுக்கிட்டான். இதுலேருந்து என்ன தெரியுது, கோவப்படாமல் பொறுமையாக இருந்தால் லட்டு கிடைக்கும், இல்லைன்னா அன்னைக்கு முழுக்க தேடுனா கூட லட்டு கிடைச்சிருக்குமான்னு தெரியாது அந்த பையனுக்கு. இதுதாங்க வாழ்க்கை. கையில் கிடைக்கிற நம்மளை தேடி வர லட்டை விட்டுறாதீங்க. நன்றி.